வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்,
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
நினைவேந்தல் கூடுகையில் பங்கேற்றுள்ள தோழர்கள்.
ஊரும் பெருகிறது, மக்களும் பெருகிறார்கள். பல பேர்கள் நான் உங்களுடைய உள்ளத்தை வைத்து வணங்கி வாழ்த்துகிறேன். இந்த அற்புதமான மாமன்றத்துக்கு இன்று நீங்கள் எல்லோரும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவதற்கு என் அன்பு அந்த வணக்கத்தை வாழ்த்து.
அப்படிப்பட்ட மது இந்த மானுட சமுதாயத்துக்கு தேவையா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. இது ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? விபத்தை குறைக்க வேண்டும் என்று விபத்தில் விழிப்புணர்வு நடத்துகிறார்கள். இரவு முழுவதும் காவல்துறையினர் வாகன சோதனையில என்ன செய்கிறார்? நீ மது அருந்திருக்கிறாயா என்று சோதனை நடத்துகிறார்கள். காவல்துறையில் பெரும்பாலான குற்றங்கள் நடப்பதை குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யும் போது அதற்கு பின்புலமாக என்ன இருப்பது என்று சொன்னால் அவன் மது அருந்திருப்பதுதான் இருக்கும். ஒரு மனிதன் மது அருந்திய பிறகு அவனுடைய சுயநினைவை அவன் இழந்து விடுகிறான், அவனுடைய மனித நேயத்தை இழந்து விடுகிறான். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய இந்த மது இந்த தேசத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும், மனித சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மதுவை பூர்ணமாக தடை செய்ய வேண்டும்.
இந்த சமுதாயம் வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. நாங்கள் மதுவால டெல்லியில மது நிறுத்த முடியல. அதை ஒழுங்குபடுத்தணும்னு நினைச்சோம். அதை எப்படி ஒழுங்குபடுத்துறதுன்னு நினைச்சாரு, நிறுத்த முடியல. ஒரு இன்டர்நேஷனல் சிட்டியா இருக்குது டெல்லி. ஆக மதுவால பாதிக்கப்பட்டதுல மிகப்பெரிய கட்சி எங்க கட்சி தான். ஆக இதெல்லாம் நன்றி. இது இல்லாமல் இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்கும். அது இருக்கிற அளவு இருக்கிறதுனால தானே இவ்வளோ கஷ்டம். ஏன்னா நீ நல்லா தெரியுது, நம்மளால யாரையும் திருத்த முடியாது, திருந்துற மாதிரி இல்லை. ஒழிக்கணும், அதற்கான முயற்சியை தான் நம்ம எடுக்கணும். அப்போ மக்கள் மத்தியில் மக்களுக்கு தெரியணுங்க, எல்லாருக்கும் தெரியுது குடிக்கிறது தப்பு, தெரியலையா? என் பிள்ளை வீணா போறான், சிகரெட் அடித்தாலும் வீணா போறான், தண்ணி அடித்தாலும் வீணா போறான், தெரியுது எல்லாருக்கும். தெரிஞ்சே தானேங்க தப்பு பண்றீங்க.
தெரிஞ்சு தானேங்க செய்றீங்க. ஆக இது அவேர்னஸ், விழிப்புணர்வு உங்களுக்கு வரலையே. குடிக்கிறது வந்து பெரிய ஸ்டைலாக எடுத்துக்கிறீங்க. ஒரு இது வந்து என்னமோ பல பல பேர் வச்சிருக்கிறான் அதுக்கு, மாடர்னா பேர் சோசியல் ட்ரிங்க்குங்கிறான் ஒருத்தன். அது எப்படிடா சோசியல் ட்ரிங்காக இருக்க முடியும்?
தமிழக அரசே, தமிழக அரசே,
அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மூடிவிடு, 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 மது கடைகளை மூடிவிடு,
மூடிவிடு, மூடிவிடு, மூடிவிடு, மூடிவிடு, மது கடைகளை மூடிவிடு, அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து, மது விலக்கை அமல்படுத்து.
மது விலக்கை அமல்படுத்து. வீர.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை நிச்சயமாக உங்களோடு துணை நிற்கும் என்று இந்த நேரத்திலே நான் உறுதி கூறுகிறேன். ஐயா சசி பெருமாள் அவர்கள் இந்த மது ஒழிப்பு போராட்டத்தை கையில் எடுத்து அதற்காக தன் தன்னுடைய இன்னும் உயிரையும் மாய்த்துக் கொண்டார். இது நிச்சயமாக இயற்கையான மரணமா கிடையாது. நிச்சயமாக இது ஒரு படுகொலை தான்.
ஆனால் அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு கடையை மூடினால் இன்னொரு கடையை பக்கத்திலே திறக்கிறார்கள். நெடுஞ்சாலையிலே மதுக்கடை மதுக்கடைகள் இருக்கக்கூடாது என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கிறது. அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? அனைத்து கடைகளையும் மூடியிருக்க வேண்டும். ஆனால் செய்யவில்லை. நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த கடைகளை உள்ளே கொண்டு வந்தார்கள், தெருவுக்கு கொண்டு வந்தார்கள், கோயில்களுக்கு அருகே, பள்ளிக்கூடங்களுக்கு அருகே கொண்டு வந்தார்கள். எப்படியாவது மது வழியாக வரக்கூடிய வருமானம் எங்களுக்கு முக்கியம் என்று இந்த அரசாங்கம் செயல்படுகிறது. கடந்த காலத்திலே அதிமுக ஆட்சி அப்படிதான் செயல்பட்டது.
வெறும் கட்சிகளை தாண்டி அனைவரும் விரும்புவது மது இல்லாத தமிழகம். இது ஏதோ ஒரு வேடிக்கை வினோத விளையாட்டு நிகழ்ச்சி அல்ல. இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய சாராய அரசியல். ஆளும் கட்சியும் இருக்கிறது, எதிர்கட்சியும் இருக்கிறது, தேசிய கட்சிகளும் ஆலையை வைத்து விற்று அதிலிருந்து வரக்கூடிய பணத்தை தான் கட்சிகள் வளர்கிறது. கள்ளுக்கடை காசுல தாண்டா கட்சி கொடி ஏறுது போடா என்ற வாசகங்களுக்கு இணக்க இது ஒரு அப்பட்டமான ஒரு போலி சமூகமாக, ஒரு பொய்மை சமூகமாக இந்த சமூகம் இருந்து கொண்டிருக்கிறது.
ஐயா சசி பெருமாள் அவர் இறந்த போது நான் கல்லூரியினுடைய முதலாம் ஆண்டு படிச்சிட்ருக்கிறேன். அப்போ தான் வந்து எனக்கு இந்த நிகழ்வுகள்லாம் தெரியுது. இப்போ அந்த இட அந்த நேரத்தில் வந்து மக்கள் அதிகாரத்தினுடைய டாஸ்மார்க் எதிர்ப்பு போராட்டம், குறிப்பாக மூடு டாஸ்மார்க் எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் என்னென்னா கடை உடைக்கக்கூடிய போராட்டம் என்னென்னா நடந்தது.
ஐயா மது ஒழிப்பு போராளி சசி பெருமாள் உயிரிழந்து விட்டார், இன்னும் இந்த போராட்டம் அவ்வளவுதான் என்று நினைத்திருந்த சூழலில் இவருடைய தியாகத்தை மறந்துவிடக் கூடாது. வரும் தலைமுறைகளுக்கும் வரும் நம்முடைய மக்களுக்கும் இதை எடுத்துரைக்க வேண்டும் என்பதற்காக காந்தியவாதி சசி பெருமாளுடைய ஆதரவாளர்களாம் ஒன்றிணைந்து காந்தியவாதி சசி பெருமாள் மது ஒழிப்பு போராளிகள் என்கிற ஒரு குழுமமாக பயணித்து தொடர்ந்து ஐயாவுடைய ஒவ்வொரு நினைவேந்தலையும் நாங்கள் வருடம் வருடம் பலவித தடைகளுக்கு மத்தியிலும் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சசி பெருமாள் ஐயாவுக்கு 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 வீர வணக்கம்.
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த,
மதுவை ஒழிக்க உயிரை கொடுத்த
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
சசி பெருமாள் ஐயாவுக்கு வீர வணக்கம்.
அது போன்ற பல்வேறு தியாக உணர்வோடு அவர்கள் போராடி பல பல்வேறு காலகட்டங்களிலே அவர்கள் வெற்றி.